இப்போ என்ன காமெடினா, நான் 30 இடம் திமுகவுக்கு சொன்னேன், 5 இடம் bjpக்கு சொன்னேன், 4 இடம் அதிமுகவுக்கு சொன்னேன்.
அதிமுக.
மொத்தம் 39 காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
சரி.
வேறு என்ன கட்சி இருக்குது?
ஏன்?
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, சின்ன பெர்மனெண்ட் அவங்களுக்கு.
ம். ம்.
ஸ்டாலின் முதல்வரே வந்து ஒரு அரசு விழானா அஃபிஷியல் லெட்டர் கொடுக்கணும் சீமானுக்கு வரவேறு இன்வைட் பண்ண.
ம். ம். ம்.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் அவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திடுதிப்புன்னு ஏதாச்சும் திட்டங்கள் அறிவிக்கலாம், என்ன வேணாலும் மாறலாம்.
எது வேண்டுமானாலும் மாறலாம். ம்.
ஐயா மோடி கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்துட்டு கண்ணீர் விட்டு எனக்கு நீங்கள் தான் என் குடும்பம் அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக பில்டப் பண்ணிட்டு போயிருக்காரு.
நாங்கள்லாம் மோடியின் குடும்பமா? நேயர்களுக்கு வணக்கம். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா தேர்தல் வருது. நிறைய கருத்து கணிப்புகள் வந்து இப்போ வெளிவந்திருக்கு. அதை குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
அடுத்த மாதம் தேர்தல், கருத்து கணிப்பில் வந்து என்னென்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த கட்சி எத்தனை சீட்டு ஜெயிக்குன்றாங்க?
நம்ம வந்து கடந்த சில வாரங்களாகவே வந்து நம்மன்னு இல்லை, எல்லா தொலைக்காட்சி நிறுவனங்கள் யூடியூப் தளத்துலலாம் என்ன பேசுகிறாங்கன்னா இந்த கருத்து கணிப்பை பற்றி தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியா டிவி CNX கருத்து கணிப்பு வந்து கடந்த தேர்தலில் கூட ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க, ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த முறையுமே நல்லா ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைனில் ஒரு மேட்டர் சொல்லிடுறேன். அதிமுகவோட அதிகமாக ஒரு சீட்டு bjp வாங்கும் அப்படின்றது அவங்களுடைய கருத்து கணிப்பு தமிழ்நாட்டில்.
ஓகே.
இது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு ரிசல்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் அவங்க கருத்து கணிச்சிருக்காங்க அந்த மாதிரி. ஸோ நம்ம இப்போ ஓவராலாக தென்னிந்தியாவிலேருந்து போவோம். நம்ம இருக்குது.
இல்லை, அதுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்றீங்களா நீங்கள்? ஓ, ஓகே. ம்.
இன்னொன்று சொல்கிறேன் நான், bjp ஒரே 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 ஒரு சீட்டு மட்டும் வாங்கும்.
ம்.
அதிமுக வந்து 5 சீட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த ரெண்டுமே எப்படி ஈக்குவல், எப்படி இதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற இதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றீங்கன்னா அது வந்து கரெக்டாக எலெக்ஷன் நெருங்கி வரும்போது ஒரு சின்ன சேஞ்சஸ் நடந்துச்சுன்னா, இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா bjpக்கு தான் அதிக பெர்சன்ட்.
ம்.
ஒரு சின்ன சேஞ்ச் நடந்துச்சுன்னா அது அப்படியே ரொட்டேட் ஆயிரும், இங்கிட்டு மாதிரி இருக்கும் அப்படியே, சரிங்களா?
ம். ம்.
ஸோ இப்போ நம்ம இதுக்குள்ளே வருவோம், மேட்ருக்குள்ளே வருவோம். தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 130 மக்களவை தொகுதிகள் இருக்குது, சரிங்களா?
ஓகே.
இந்த மக்களவை தொகுதிகளில் இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு 60 இடங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பர்சனலாக நம்ம யோசிச்சா கூட ஒரு வேளை அதிகமாக சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம்.
ம்.
அதிகமாக சொல்லலை. இதுக்கு ரீசன் என்னன்னா இந்தியா கூட்டணியில் முக்கியமாக திமுக இருக்குது. மெஜாரிட்டி தென்னிந்தியாவில் மொத்தமாக கணக்கு போட்டிங்கன்னா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் திமுக தான் அதிகமான வாக்குகளை, அதிகமான இடங்களை வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. இன்கேஸ் தி என்டிஏ, அதாவது இந்தியா கூட்டணியில் வந்து திமுக இல்லைன்னா அங்கே வந்து என்டிஏ தான் லீட் பண்ணியிருப்பாங்க, அதாவது bjp, ஓகேங்களா?
ஓகே. okay.
ஸோ மொத்தம் 130 இடங்களில் இந்தியா கூட்டணி ஒரு 60 இடங்கள்லையும் என்டிஏ கூட்டணி ஒரு 38 இடங்கள்லையும் வெற்றி பெறும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 32 இடங்களை வந்து யார் யாரெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா YSR Congress, Telugu Desam, AIADMK, BRS, AIMIM அவங்க, அப்புறம் அது போக மிச்ச கட்சி சின்ன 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 கட்சி இருக்காங்க அவங்களாம் சேர்த்து.
ம்.
பேலன்ஸ் இருக்கக்கூடிய 32 இடங்களை இவங்க தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு யார் கணிச்சிருக்காங்கன்னா இந்தியா டிவியினுடைய CNX அவங்க கணிச்சிருக்காங்க.
Okay okay.
இப்போ நான் வந்து சொன்னது தென்னிந்தியா. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வருவோம் நம்ம.
ம். சரி.
தமிழ்நாட்டில் மொத்தம் 39 தொகுதிகள், நாடாளுமன்ற தொகுதிகள்.
ம்.
இதில் வந்து இவங்களுடைய கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 தொகுதிகளில் வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதில் உங்களுக்கு எது மாற்று கருத்து இருக்கா? 30 இடங்களில் திமுக வெற்றி பெறுவதற்கான ரைட்.
ஜெயிப்பாங்கன்னு தான் தோணுது.
5 இடங்களில் பாஜக ஜெயிக்கும்னு இருக்காங்க.
ஆனால் அதில் ஒரே ஒரு திருத்தம், 30 தொகுதியில் வந்து திமுக ஜெயிப்பாங்கன்னா அவங்க கூட்டணியே வந்து இன்னும் ஃபைனல் ஆகலை. காங்கிரஸ்க்கு அவங்க இன்னும் எத்தனை சீட்டு அப்படின்றத வந்து அவங்க இன்னும் முடிவு பண்ணலை.
ம்
பாமக வந்து யார் கூட கூட்டணியில் இருக்க போகிறாங்க அப்படின்றது வந்து இன்னும் ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது.
ம்
இன்னொன்று ஒரு பக்கம் விசிகாக்கும் திமுகவுக்கும் வந்து ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு தான் இருக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது கூட்டணி இன்னும் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி 30 தொகுதி அப்படின்ற ஒரு முடிவுக்கு இவங்க எப்படி வராங்க அப்படின்றது.
எப்படி வந்திருக்காங்கன்றதுக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் அதை எப்படின்னு சொல்லிடுறேன்.
ஓ சரி. ம்.
பார்க்குற எல்லாருக்கும் இதே சந்தேகம் இருக்கும், எப்படி கூட்டணி முடிவாகிறதுக்கு முன்னாடி எப்படி இது கருத்து கணிப்பு சொல்லணும் அப்படின்னு.
ம். ம்.
இந்த திமுகவுடைய பிராண்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், mk Stalin.
ம்.
இப்போ நம்மளுடைய முதல்வர் mk Stalin, அவர் தான் பிராண்டு.
ம்.
அவருடைய கொள்கைகள், அவருடைய செயல்பாடுகள் தான் அந்த கட்சியுடைய கூட்டணி கட்சிகளுக்குமே பிரதிபலிக்கும்.
ம்.
இப்போ கூட்டணி கட்சி, இப்போ உதாரணத்துக்கு திருமாவளவன் என்னுடைய தொகுதியில் வந்து போட்டியிடுறாருன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிருவோமே, பார்க்குற பார்வையாளர்கள் அவங்க பார்வையில் விட்டுருவோம்.
ம்.
அவங்களுடைய தொகுதியில் திருமாவளவன் வந்து போட்டியிடுறாருன்னா திருமாவளவனுடைய செயல்பாடுகளுக்காக அவருக்கு ஓட்டு விழுவதை விட இவர் யார் கூட கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்றதுல தான் ஓட்டு விழுவும்.
ஓகே.
சரிங்களா? அது வந்து உங்களுக்கும் தெரியும், பார்க்குற அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் யார் கூட அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. ஏன்னா கூட்டணி கட்சி தான் அவங்க, அவங்க ஒன்றும் இவங்க கிடையாது. இப்போ யாருக்காக, யாரோட சின்னத்துலையோ இல்லாட்டி யாருக்காக எலெக்ஷன் நிற்கிறாங்கன்றதை பேஸ் பண்ணி தான் ஓட்டு விழுவும்.
ம். ம்.
ஸோ அந்த கணிப்பு படி பார்த்தீங்கன்னா தொகுதி பங்கீடு தான் இன்னும் ஒதுக்கலை திமுக, ஆனால் கூட்டணியை உறுதி செஞ்சுட்டாங்க.
ம்.
அதில் அவங்களுக்கு எந்த குழப்பமுமே கிடையாது.
ம்.
நீங்கள் சொன்னீங்கல்ல திருமாவளவன் கூட ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்குன்னு, அவங்களுக்கு பிரச்சனை வந்து கூட்டணியில் கிடையாது, எத்தனை சீட்டுன்றதுல தான்.
ஓகே. Okay okay.
2 சீட்டு கொடுத்தாலும் போட்டியிட தான் போகிறாரு, 3 சீட்டு கொடுத்தாலும் போட்டியிட போகிறாரு, இல்லை ஒத்த சீட்டு தான் கொடுப்போம் அப்படின்னாலும் போட்டியிட தான் போகிறாரு.
ஓகே.
மேக்ஸிமம் அந்த திமுக கூட இணைஞ்சவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த கொள்கைக்காக சேர்ந்தவங்களாக தான் இருக்காங்க. அந்த ஒரு ஒத்த கொள்கையாக இருக்கணுன்றக்காக தான் வரவங்க.
ம்.
ஸோ கொள்கையை ஒரு காரணமாக காட்டி கூட இவங்க வந்து சீட்டை வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் காங்கிரஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து அவங்க இன்ன வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் 8 சீட்டு வாங்கியிருக்கோம்னா அது கம்மியாக கொடுத்தா தான் எங்களுக்கு மன வருத்தமே தவிர அதிகமாக கொடுத்தா சந்தோஷம், கம்மியாக கொடுத்தா கட்சியை விட்டு வெளியே போயிடுவோம்னு அவங்க சொல்லலை, எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும் அவ்வளோதான் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க
ம். இல்லை, இன்னொன்று ஒரு விஷயமும் அவங்க சொல்லியிருக்கிறாங்கல்ல, இருக்கிற எல்லா தொகுதியிலையும் நாங்கள் தனித்த வேட்பாளரை நிற்க கூட நாங்கள் தயார், எங்களுக்கு வந்து
அப்படின்னு சொன்னாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த மேட்டரே சொன்னாங்க அவங்க.
பாவம் அவங்களுக்கு என்ன ப்ரெஷரோ. ம்.
ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. இவங்க தேமுதிக கட்சியை சேர்ந்த பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள மாதிரியே பேசுகிறாங்க.
ம்.
ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா திமுக 30 இடங்களில் ஜெயிக்கும் அப்படின்றதுக்கான ஒரு லைட்டாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னா உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும், பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ம்.
சரி, அப்போ 5 இடங்கள்ல வந்து bjp ஜெயிக்கும்னு சொன்னேன், அதை ஏற்றுக்கிறீங்களா?
ம்.
5 இடத்துல ஜெயிப்பாங்களா அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது.
ஒரே ஒரு சின்ன பாயிண்ட் இருக்குது. இப்போதைக்கு இப்படி இருக்குது முள், இப்படி இருக்கிற வரைக்கும் bjp 5 இடத்துல ஜெயிக்கும். அந்த முள் இப்படி மாறிடுச்சுன்னா அது ஒரு இடத்துல தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன முள்ளுன்றதை கடைசியாக சொல்கிறேன்.
ம்.
அதிமுக 4 இடங்கள்ல ஜெயிக்கும். இதை ஏற்றுக்கிறீங்களா?
4 இடத்துல ஜெயிக்கும். அது ஏற்றுக்கிறேன்.
இப்போ என்ன காமெடினா, நான் 30 இடம் திமுகவுக்கு சொன்னேன், 5 இடம் bjpக்கு சொன்னேன், 4 இடம் யாருக்கு அதிமுகவுக்கு சொன்னேன்.
அதிமுகவுக்கு சொன்னீங்க.
மொத்தம் 39 காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான். வேறு என்ன கட்சி இருக்குது?
சரி. ஏங்க வேற என்னங்க இது?
நாம் தமிழர் இருக்காங்க.
நாம் தமிழர் இருக்காங்க. பாமக, விசிக அவங்களும் கூட்டணிக்குள்ள வந்துருவாங்க.
அவங்கள கூட்டணியில் போயிடுவாங்க. ஐயா கமலஹாசனுமே கூட்டணியில் போயிடுவார். எல்லாருமே கூட்டணிக்குள்ளே போயிடுவாங்க. தனிச்சு இருக்கக்கூடிய ஒரே தனிக்காட்டு ராஜாவாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ஓட்டு உடைப்பாருன்னு எனக்கு தோணுது. ஆனால் கண்டிப்பாக.
வருஷம் வருஷம் பண்ணுறாருல்ல. நான் 3 4 1 3 4 இப்போ 7 பேருக்கு அடுத்து 8 இருந்தாலும் உடைச்சாலும் உடைப்பார்.
ஆமாம். 7 11, 12 வருவோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
11 12 போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி அவங்க.
அப்படிதான் அவங்களுடைய செயல்பாடுகள்ல இப்போ அதை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கு.
இதில் ஒரு காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7% 8% வாங்கிட்டாங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, சின்ன பெர்மனெண்ட் அவங்களுக்கு.
ம். ம்.
ஸ்டாலின் முதல்வரே வந்து ஒரு அரசு விழானா அஃபிஷியல் லெட்டர் கொடுக்கணும் சீமானுக்கு வரவேறு இன்வைட் பண்ண, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் அவர் அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
ம். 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 ஆமாம், ஆமாம்.
பட் அந்த நிலைமையை அவங்க கண்டிப்பாக அடைவாங்க. பட் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 11%ன்றது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. 8% அடிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ வந்து அப்படி இங்கே வந்துடுவோம்.
ம்.
புதுச்சேரியில் வந்து யாருமே டைரெக்டாக போட்டியிட போகிறது கிடையாது. திமுகவை எல்லாருமே கூட்டணி கட்சியை தான் போட்டுவாங்க. அப்படி டேரெக்டாக கூட்டணி கீழே நிற்கிற மாதிரி தான் இருக்கும்.
புதுச்சேரியில் பாஜக தாங்க ஜெயிக்கும்.
கன்ஃபார்ம்.
வேற விடுங்க, அடுத்து வாங்க.
புதுச்சேரியில் bjp.
ம்.
ஓகேங்களா? இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு bjp தான் நிற்கிறேன்?
தெரியுங்க, புதுச்சேரியில் அவங்க தாங்க ஜெயிப்பாங்க. வேற வாங்க.
இதே மாதிரி டைம்ஸ் நோவும் ஒரு கருத்து கணிப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களும் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதிமுக வெற்றி பெறுவதை விட பாஜக அதிகமாக வெற்றி பெறும்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. மேட்ரிஸ் அவங்களுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகவை அதிமுகவை விட பாஜக அதிகமாக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவை கணக்கு போட்டிங்கன்னா 543 தொகுதி மொத்தமாக.
ம்.
அதில் bjp மொத்தம் 366 இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம், கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து சொல்கிறேன்.
ம். ம். ம்.
இந்தியா கூட்டணி வந்து 104 இடங்களில் தான் வெற்றி பெறும்ன்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. மற்ற கட்சியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க 73 இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகன்றாங்க.
ம்.
இப்போ இந்த இந்தியா ஃபுல்லாக நான் உங்கள்கிட்ட ஒரு ஓவராலாக சொல்லிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bjp அப்போ கன்ஃபார்ம் வெற்றி பெறுமான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் மூன்றாவது முறையாக ஒரு பிரதமர் ஆவார்.
ஆமாம். ம்.
இப்போ அவங்களுடைய இலக்கு என்னென்னா 366 சீட்டில் ஜெயிப்போமா 400 சீட்டில் ஜெயிப்போமா அப்படின்றது தான்.
Okay, okay.
So அதை விட்டுருங்க. இந்தியா கூட்டணி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை இப்போ வந்து அவங்க முடிஞ்ச அளவு அவங்க பழைய ஏற்கனவே வெற்றி பெற்ற இடங்களை வந்து தக்க வைத்துக் கொள்வதில் அவங்க கவனம் செலுத்திட்டு இருப்பாங்க. புதுசாக ஜெயிக்கிறது வேறு, ஏற்கனவே ஜெயிச்ச இடங்களை விட்டுறக்கூடாதுன்றதுல ஒரு கான்சன்ட்ரேட்டோடு இருப்பாங்க அவங்க. மற்ற கட்சியை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லாமல்.
சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இந்தியா கூட்டணியில் கடந்த எலெக்ஷனில் அவங்க வாங்கின சீட்டை விட இந்த தடவை கம்மியாக வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா கொஞ்சம் கூடுதலாக வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கம்மியாக தான் அவங்க வாங்கன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ பர்சன்ட் அடி வாங்கும் டோட்டலாக?
இது வந்து காங்கிரஸ் மீதான வெறுப்புனால அந்த ஓட்டு குறையும் நான் சொல்ல வரல.
ம்
பிஜேபியினுடைய செயல்பாடுகள்னால bjp சைடு ஓட்டு விழுகும். அது இது ஆக்சுவலி நெகட்டிவான ஓட்டாக இருக்காது.
ம் ம் ம்
அப்படி விழுகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 12% வரைக்குமே மொத்தமாக இந்தியா கூட்டணி கட்டி விழுகும்.
ம்.
இப்போ நான் ஒரு முள்ளு ஒன்று சொன்னேன், நான் உங்கள்கிட்ட இருக்குங்களா, அதிமுக பாஜகவுக்கு காங்கிரஸ் வந்து ஒருவேளை தலைமை வந்து இந்த மாதிரி திமுக கூட போட்டியிட்டுறதுல வந்து நெருடல் இருக்குது, மனக்கசப்பு இருக்குது, வெளியே போயிடுவோம், வெளியே போக மாட்டாங்கன்னு நான் தான் சொன்னேன்.
ஆமாம், ஆரம்பத்தில் சொன்னீங்க. ம் ம்.
ஒருவேளை வெளியே போயிடுவோன்னு முடிவு எடுத்து வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்களோட ஒரே ஆப்ஷன் அதிமுக மட்டும்தான்.
ஓகே.
காங்கிரஸ் மட்டும் தமிழக வாய்ப்புகள் இருக்கலாம்.
ஆனால் அப்படி வெளியில் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கடந்த 6-7 தேர்தல்களை எடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நடந்திருக்கு. ஏன் எலெக்ஷன் இந்த பிரச்சாரம் பண்ணி முடிக்கிற நேரத்துலலாம் கட்சி மாறுறவங்களாம் கதை உண்டு நம்மகிட்ட வரலாறு இருக்குது.
இருக்காங்க.
ஸோ என்ன வேணால் நடக்கலாம். இதில் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஆரம்பத்தில் இந்தியா டிவி CNX அவங்க கணிச்சதில் திமுக 20, bjp 4, Congress 6 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு இருக்குது.
ஆமாம்.
தமிழகத்தில் அதாவது திமுகவுடைய கூட்டணியில் காங்கிரஸ் நின்றாங்கன்னா 6 இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காங்கிரஸுக்கு.
ஓகே.
ஒருவேளை அவங்க தனித்து நின்றாங்கன்னா இந்த 6 இல்லாட்டி 6 ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ குறைஞ்சது வந்து ஒரு 4லேருந்து 5 ஜெயிப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
அவ்வளோ கூட ஜெயிப்பாங்களான்றது டவுட்டாக தாங்க இருக்குது.
டவுட்டு, பட் அது கருத்து கணிப்பு சும்மா சொல்கிறோம்.
ம்.
திமுகவுடைய போர்வை, திமுகன்ற ஒரு போர்வையில் அவங்க நிற்கும் போது 6 இடங்கள் ஜெயிச்சாங்கன்னா திமுக
ப்ராக்டிக்கலாக பேசுவோம். காங்கிரஸ் இன்கேஸ் வந்து சுயேட்சையாக நிற்கிறாங்கன்னு வைங்களேன், எந்த கூட்டணி.
சுயேட்சை இல்லை, அதான் அது நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு இதே கிடையாது.
ம்.
தமிழகத்தில் நான் சவால் கூட விடுறேன்,
அப்போ எதுக்குங்க செல்வ பெருந்தகை வந்து வீராப்பா வந்து சொல்லணும் 40 தொகுதிகளிலும் வந்து நாங்கள் கேண்டிடேட்டை நிறுத்துவோம் அப்படின்னு?
நான் சொல்லவா, அவன் கட்சியிலேயே மற்ற அத்தனை பேர் இருக்க மாட்டான்.
அதுதான், வேட்பாளரே இருக்க மாட்டாங்க. வேட்பாளருக்கு எங்கே போய் தேடுவாங்க?
வேட்பாளர் அந்த என்னது நம்ம மலையை உடச்சிருவோம், வானத்தை பொழந்துருவோம், நிலாவை பிச்சு பிடிங்கிருவோம் அப்படின்ட்டு நிறையா வசனம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
இந்த சினிமாக்காரங்க பேசுகிற மாதிரி அரசியல்வாதிகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
நாம் தமிழர் சீமான் வந்து அவர் இந்த இது நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியிலும் தனித்த ஆள் பாட்டக்கூடிய ஒரு செல்வாக்கு மிக்கவர் அவர் சொல்லலாம். அப்படி தைரியமானவர்னு சொல்லலாம்.
ம்
அந்த தைரியம் திமுக கூட இன்னும் வரல.
ம்
ஜெயலலிதா அம்மாவை அம்மையார் பண்ணாங்க, அது வேறு விஷயம். காங்கிரஸ் வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி, அது தமிழகத்தில் அவங்க ரொம்ப டம்மியாக இருக்காங்க.
ம் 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 ம்
ஓப்பனாக சொல்கிறேன், டம்மியாக இருக்காங்க. அவங்களால நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 40 தொகுதியில் தனிச்செல்லாம் ஆள் நிப்பாட்ட முடியாது. தனிச்சு நிற்கிறத எதுக்குங்க திமுக கூட கூட்டணி கெஞ்சிக்கிட்டு இருக்க போகிறாங்க?
ம்.
வேஸ்ட் இது. அது அது ஒரு இந்த கதை, ஏதோ ஒரு காமெடி கதை மாதிரி அவங்க செல்லாது செல்லாதுன்ற மாதிரி.
செல்லாது செல்லாது. ஆ.
திமுக கூட்டணி நின்றாங்கன்னா 6 இடங்களில் ஜெயிப்பாங்க திமுகன்ற போர்வையில் நின்றா.
ம்.
திமுக இல்லாமல் அதிமுக பக்கம் வந்தா, நான் சொன்னேன்ல அதான் காங்கிரஸ் வெளியே வந்துட்டு அதிமுக பக்கம் வந்தாங்கன்னா அதிமுக உழுக வேண்டிய ஓட்டு ஒரு 4 ஓட்டு காங்கிரஸ் குழுவும் 4 இடங்கள்ல.
ம். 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 ம்.
அப்போ காங்கிரஸ் குறைஞ்ச ஒரு 4 இடம் ஜெயிப்பாங்க. ஆல்ரெடி ஏடிஎம்கே 4 இடம் ஜெயிப்பாங்க. இப்போ இவங்க 4 இடம் ஜெயிப்பாங்கன்னா எத்தனை இடம் ஆயிடுச்சு? 8 இடம் ஆயிடுச்சு.
ம். ம்.
இந்த 8 இடத்துல அந்த 4 இடம் யாரோட இடம்னா பிஜேபியோட இடமா இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, bjp 5 இடங்களில் ஜெயிக்கும்னு.
ஓகே. ஆ, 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 ஆ.
அந்த 4 இடம் போயிடும், மிச்சம் ஒரு இடம் தான் bjp ஜெயிக்கிறதுக்காக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ஆமா. ஓகே.
இதுதான் இப்போதைக்கு நமக்கு இன்னைக்கு டேட்டு வரைக்கும் வந்து கிடச்சிருக்கக்கூடிய, இன்றைக்கி 5ஆம் தேதியா, இன்னைக்கு வரைக்கும் கிடச்சிருக்கக்கூடிய தகவல், Detailed report தான்.
ம். Detailed report.
இந்த ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 1 மந்த் இருக்குது. இந்த 1 மந்த்தில் வந்து நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திடுதிப்புன்னு ஏதாச்சும் திட்டங்கள் அறிவிக்கலாம், என்ன வேணாலும் மாறலாம்.
எது வேண்டுமானாலும் மாறலாம். ம்.
ஐயா மோடி கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்துட்டு கண்ணீர் விட்டு எனக்கு நீங்கள் தான் என் குடும்பம் அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக பில்டப் பண்ணிட்டு போயிருக்காரு.
நாங்கள்லாம் மோடியின் குடும்பமா? அந்த ஒரு டயலாக்கு.
ஆமாம், அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் பேரை மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன் நான்.
நெறைய பேர் மாத்திட்டாங்க. அவருன்னு கிடையாது. நெறைய பேர் மாத்திருக்காங்க.
ஆமாம், மோடியின் குடும்பம்னு சொல்லிட்டு நம்ம மாற்றிட்டார் அவர்.
ம்.
அந்த மாதிரி மாற்றுறதுனால இது வந்து ஒரு பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எலெக்ஷனுக்கு அப்புறம் ஹேண்டில் பேரை மாற்றிடுவாங்க, அதை விட்டுருங்க, அது வேறு வேறு கதை, அது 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 தனி கதை, அதெல்லாம் பேச வேணாம்.
ம். அப்போ மோடி குடும்பம் இல்ல.
அப்போ வந்து அடுத்து வந்து அடுத்த எலெக்ஷனுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கணும்.
ம்.
இப்போ எலெக்ஷனுக்கு என்னன்னு பார்க்கணும்.
சரி.
ஏங்க இது பண்ண தப்பு கிடையாதுன்றேன் நான். இது தப்புன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ம். எலக்ஷனுக்காக பண்றாங்க.
சாணக்கியத்தனம்னு நான் சொல்லுவேன், அது அவ்வளோதான்.
அதான் எலக்ஷன் ஸ்ட்ராட்டஜிங்க, அவ்வளோதாங்க.
இதை திமுகவுக்கு பண்ண தெரியுமான்னு கேட்டிங்கன்னா பண்ண தெரியாது.
என்ன இப்படி முடிச்சிட்டீங்க?
பண்ண தெரியாது. கலைஞர் இருந்தாருன்னா பண்ணியிருப்பார்.
ம்.
இவங்களெல்லாம் பண்ண, அவர் மோடியின் குடும்பம்னு வச்சா நான் மோடியின் எதிரின்னு சொல்லிட்டு இவங்க ட்விட்டர் ஹேண்டில் நேரம் மாற்ற விட்டுருப்பார். யார்?
ம். ம்.
கலைஞர் இருந்தாருன்னா.
ம். நாங்க மோடியின் பக்கத்து வீடுன்னு கூட இவரு கலைஞர் இருந்தாருன்னா மாத்திருப்பாரு.
ஜெயலலிதா மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மீட்டிங்கே நடந்திருக்கு, எழுதியிருப்பார். ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தாங்கன்னா நேரம் வந்து இந்த அளவு நல்லா யோசிச்சு பாருங்க. ஏடிஎம்கே அப்போ bjp வளர்ந்துச்சா, dmk எப்போ bjp வளர்ந்துச்சா?
dmk இருக்கும்போது தான்
ஆனால் இன்னும் உருட்டுறானுங்க, எனக்கு ஓட்டு போடலாட்டி bjp உள்ளே வந்துருன்ட்டு.
திருந்தல இன்னும்.
இன்னும் திருந்தல மாமா அவன் அப்படின்ற மாதிரி இன்னும் அப்படியே தான் போயிட்டுருக்கு.
ஆ.
ஸோ இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் இவ்வளோ தான். இந்த ஒரு மாதத்தில் என்னென்ன மாறும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போக போக பொறுத்து வந்து பார்ப்போம்.
பார்க்கக்கூடிய நிறைய பேர் வந்து உங்களுடைய வீடியோ வந்து எங்களுக்கு உடனே வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நம்ம ஒரு சேனல் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலுடைய லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். அதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க அந்த சேனலில். நன்றி.
நன்றி.